வணக்கம். அறப்போர் இயக்கம் வெளியிட்ட முதல் வீடியோல சசிகலா மற்றும் அவங்க குடும்பத்தினர் எந்தெந்த நிறுவனங்களுக்கு பினாமியா இருந்தாங்க, அந்த நாற்பத்தி மூணு நிறுவனங்களோட பட்டியலை பார்த்தோம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு சொன்னா, சசிகலா மற்றும் அவங்க உறவினர்கள் நேரடியா அவங்க பேர்லயே எப்படி சொத்து சேர்த்தாங்க, அவங்க பேர்ல சேர்த்த சொத்துக்கு அவங்க எப்படிலாம் மத்தவங்களை மிரட்டினாங்க, அவங்க குடும்பம் எப்படி ஒரு ரியல் எஸ்டேட் மாஃபியா போல நடந்து இந்த சொத்துக்களை குவிச்சாங்க அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். இதுக்கு ஒரு உதாரணமா நம்ம எதை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா, பிரபல இசையமைப்பாளர் கங்கை அமரன் நம்ம சென்னையில ஓஎம்ஆர் ரோட்ல பயனூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருபத்தி ரெண்டு ஏக்கர் ஃபார்ம் ஹவுஸ் வச்சிருந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல சசிகலாவுடைய அக்கா மகன் பாஸ்கரன் ஃபார்ம் ஹவுஸ பார்த்துட்டு கங்கை அமரனை கூட்டிட்டு போயிட்டு முதலமைச்சர் உங்களை பார்க்கணும்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி போயஸ் கார்டனுக்கு கூட்டிட்டு போறாரு. அங்க கூட்டிட்டு போய் சசிகலா கங்கை அமரனை சந்திக்கிறாங்க. சசிகலா கங்கை அமரனை சந்திச்சு, முதலமைச்சருக்கு உங்களுடைய பங்களா ரொம்ப பிடிச்சு போச்சு, அதனால நீங்க வந்து இந்த பங்களாவை முதலமைச்சருக்கு வித்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. கங்கை அமரன் அதுக்கு என்ன பதில் சொல்றாரு அப்படின்னு சொன்னா, இந்த நிலம் வந்து என்னுடைய இசையமைப்பு வேலைகளுக்கு மிக உபயோகமா இருக்கு, அதே நேரத்துல என்னுடைய குடும்பத்துக்கும் இந்த ஃபார்ம் ஹவுஸ் விற்கிறதுல இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. ஆனா சுதாகரன் அவரை தொடர்ந்து கொஞ்ச நாளைக்கு தொல்லை பண்றாரு. கொஞ்ச நாள் கழிச்சு அவர் வீட்டுக்கே வந்துடுறாரு. சப் ரிஜிஸ்ட்ரார் இது போன்ற சில அபிஷியல்ஸோட வீட்டுக்கு வந்து கங்கை அமரனையும் அவர் மனைவியும் மிரட்டி பத்திரத்துல கையெழுத்து போட சொல்றாரு. இருபத்தி ரெண்டு ஏக்கர் இருக்கக்கூடிய இந்த பயனூர் இடத்தை, பல கோடி ரூபாய் போகக்கூடிய இந்த இடத்தை வெறும் பதிமூன்று லட்சம் ரூபாய்க்கு யார் பேருக்குன்னே சொல்லாம எழுதி வாங்குறாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு பதிவிடும் போதுதான் தெரியுது அது வந்து சசிகலாவுடைய பேர்ல பதிவிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறது. இது போல பயனூர் கிராமத்துல இருக்கக்கூடிய இந்த இருபத்தி ரெண்டு ஏக்கர், அதாவது சர்வே நம்பர் முன்னூத்தி எண்பத்தி ஒன்னு, எண்பத்தி நாலு, தொண்ணூத்தி ஒன்னு, தொண்ணூத்தி ரெண்டு இது போல சர்வே நம்பர் கொண்ட நிலங்கள் அனைத்தையும் கங்கை அமரன் சசிகலா பேருக்கு டிரான்ஸ்பர் பண்ணிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். சசிகலா அவர்கள் இந்த நிலம் மட்டும் வாங்காம இந்த இருபத்தி ரெண்டு ஏக்கர்ல இருந்து ஆரம்பிச்சு பக்கத்துல இருக்கக்கூடிய சிறுதாவூர், கருங்குழி பள்ளம் இது போன்ற கிராமங்கள்ல கிட்டத்தட்ட நூத்தி பன்னிரெண்டு ஏக்கருக்கு நிலம் வாங்கியிருக்காங்க. கங்கை அமரன் மாதிரி ஒரு பிரபல இசையமைப்பாளரே மிரட்டப்பட்டிருக்காரு அப்படின்னு சொன்னா மத்தவங்க கிட்டே இருந்தெல்லாம் எப்படி நிலம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான இமேஜினேஷனை நாங்க உங்ககிட்டயே விடுறோம். கங்கை அமரனை மிரட்டினதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது நாங்க சொல்லல, கங்கை அமரனே கோர்ட்ல போய் நின்னு ப்ராசிக்யூஷன் விட்னஸ் நம்பர் ஃபார்ட்டியா இருந்து பயனூர் பங்களாவை என்னிடம் இருந்து மிரட்டி தான் வாங்கினார்கள் அப்படின்னு அவரே விட்னஸ் கொடுத்திருக்காரு. இந்த நூத்தி பன்னிரெண்டு ஏக்கர் நிலங்களும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சசிகலா, இளவரசி, இளவரசி மகன் விவேக் மற்றும் சுதாகரன் இந்த நாலு பேர் பேர்ல ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம பல சர்வே நம்பர்கள், உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னா நானூத்தி ஆறு சர்வே நம்பர் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா சுதாகரன் பேருக்கு ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கிறத பார்க்கலாம். ஆனா இதையே நீங்க வந்து தமிழ்நாடு ரெஜிஸ்ட்ரேஷன் வெப்சைட்ல போய் இந்த சிறுதாவூர் கிராமத்துல இருக்கக்கூடிய இந்த நானூத்தி ஆறு சர்வே நம்பரை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மிக தெளிவாக இது ஒரு அரசாங்க குளம் அப்படின்னு மார்க் பண்ணப்பட்டிருக்கு. அதே மாதிரி முன்னூத்தி நாற்பத்தி அஞ்சு சப்செக்ஷன் ஒன் அதை பாத்தீங்கன்னாலும் அரசாங்க நிலம்னு இருக்கு. அப்போ இந்த அரசாங்க நிலம்லாமும் ஆக்கிரமிக்கப்பட்டு சுதாகரன் பேர்ல ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கு. ஆக இந்த நூத்தி பன்னிரெண்டு ஏக்கருடைய இன்றைய மதிப்பு என்னன்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா முன்னூறு கோடியை தாண்டு. இந்த நூத்தி பன்னிரெண்டு ஏக்கர் நிலம் இன்னைக்கு ஒரு கோட்டை போல பாதுகாக்கப்படும். இந்த இடத்த பார்க்கலாம்னு போனப்போ நாங்க என்ன பார்த்தோம்னு சொன்னா வாசல்ல மட்டும் கிட்டத்தட்ட பதினஞ்சுல இருந்து இருபது போலீஸ் நிக்கிறத பார்க்க முடியும். இவங்க மூணு ஷிஃப்ட் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட நாற்பது ஐந்துல இருந்து ஐம்பது போலீஸ் இந்த இடத்த ஒவ்வொரு நாளும் பாதுகாத்துட்டு இருக்கிறத பார்க்கணும். சசிகலா, இளவரசி, விவேக், சுதாகரன் இந்த நாலு பேர்ல யாருமே அரசியல் அமைப்புக்குள்ள வரல, யாருமே அரசு ஊழியர்கள் கிடையாது, யாருமே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க கிடையாது. அப்போ இவங்களுடைய நிலத்துக்கு, அதுவும் முக்கியமா அரசு நிலங்களை ஆக்கிரமிச்சிருக்காங்க, மக்களை மிரட்டி இந்த நிலத்தை வாங்கியிருக்காங்க, அரசு குளங்களை ஆக்கிரமிச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலத்திற்கு பாதுகாப்பு டிஜிபி ராஜேந்திரன் ஏன் தருகிறார்? இவர்களை போன்ற மாஃபியாக்களும் பினாமிகளும் தமிழகத்தை ஆள வேண்டுமா என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும்.